இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நிலக்கடலையில் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் குறித்து பெரம்பலூர் மாவட்டம் வாலிகண்டபுரம் ஹேன்ஸ் ரோவர் வேளாண் அறிவியல் நிலையம் உழவியல் துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் எம் புனிதவதி அவர்கள் தரும் தகவல்கள்.
இப்போ வந்து நிலக்கடலையில் சாகுபடி தொழில்நுட்பங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். ஏன்னா உயர் விளைச்சல் பெறணும் அப்படின்னா நல்ல நல்ல தொழில்நுட்பங்களை நம்ம பயன்படுத்தினால்தான் உயர் விளைச்சல் பெற முடியும். இதில் முதல்ல என்ன பண்ணணும்னா கோடை உழவு நம்ம செய்ய வேணும். கோடை உழவு செய்யறதுனால என்னென்னலாம் நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா நீர் பிடிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். களைகளை நம்ம கண்டிப்பாக கட்டுப்படுத்திடலாம். பூச்சி நோய் தாக்குதலை குறைச்சிடலாம். ஏன்னா மே மாதத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறனால நம்ம பூச்சி நோய் தாக்குதல்லாம் குறைச்சிடலாம். ஏன்னா கூண்டு புழு பருவமானது மண்ணுக்கு அடியில் தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோடை உழவு செய்யும்போது மேலே வந்து கிடக்கும். அப்போ காக்கா, குருவி, மைனா, கொக்கு போன்றவையெல்லாம் அந்த கூண்டு புழுக்களை எடுத்துரும். அதனால நம்ம பூச்சிகளை கண்டிப்பாக கட்டுப்படுத்திடலாம். பூஞ்சானத்தோட விதை, அதாவது நுண்ணுயிர்களையும் நம்ம கட்டுப்படுத்திடலாம். இந்த மாதிரி நம்ம கோடை உழவு செய்கிறனால என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்குது. விதையை வந்து விதை நேர்த்தி செய்யணும். அதாவது ட்ரைகோடர்மா விரிடி நாலு கிராம், சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸ் பத்து கிராம், ரைசோபியம் பத்து கிராம், பாஸ்போபாக்டீரியா பத்து கிராம் கொண்டு விதை நேர்த்தி செய்யணும். அதாவது ஆரிய அரிசி கஞ்சி தண்ணியை வச்சு நம்ம விதை நேர்த்தி செஞ்சு நிழல்ல ஒரு ரெண்டு மணி நேரம் உலர்த்திட்டு நம்ம விதைப்பு செஞ்சோம்னா முளைப்பு திறன், அதாவது ரைசோபியம் விதைப்பு செய்கிறனால என்னென்னா நமக்கு காற்றுல இருக்கிற நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணி நம்மளோட செடிகளுக்கு கொடுக்கும். பாஸ்போபாக்டீரியா மூலம் விதை நேர்த்தி செய்கிறனால விதைகள் வந்து நல்லா முளைப்பு திறன் பெறும். அது மட்டும் இல்லாமல் கரையாமல் இருக்கிற பாஸ்பேட்டை கரைச்சி கொடுக்குற வேலையை இது செய்யுது. இதுவே சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா விரிடி மூலம் விதை நேர்த்தி செய்கிறனால என்னென்னா பூஞ்சானங்கள், அதாவது கழுத்தழுகல் நோய், இலை புள்ளி நோய் போன்றவையெல்லாம் வராமல் இருக்கும். அதனால நம்ம கண்டிப்பாக விதை நேர்த்தி செஞ்சாகணும். அதுக்கப்புறம் மண்ணை பரிசோதனை செஞ்சு தான் உரங்களை இடணும். ஏன்னா நம்ம அளவுக்கு அதிகமாக உரங்கள் போட்டோம் அப்படின்னா மண்ணுக்கு கேடு விளைவிக்கும். ரொம்பவும் கம்மியாக நம்ம உரங்களை போட்டோம்னா விளைச்சல் இழப்பு ஏற்படும். அதனால மண்ணை வந்து நம்ம கண்டிப்பாக பரிசோதனை செஞ்சே ஆகணும். மண்ணை பரிசோதனை செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னா ஏக்கருக்கு ஒரு அஞ்சு இடத்துல வி வடிவில் வெட்டி நம்ம மண்ணை எடுக்கணும். ஒரு ஒரு இடத்துலையும் அரை கிலோ எடுக்கணும். அரை கிலோ எடுத்ததை பகுத்து பிரிக்கணும். அதாவது ஒரு சார்ட் பேப்பர், நியூஸ் பேப்பர் அதில் விரித்து அந்த மண்ணை கொட்டிட்டு அதில் கூட்டல் குறி இடணும். அதில் நான்கு பக்கங்கள் வரும். அதை எதிரெதிர் பக்கத்தை விலக்கிட்டு மீத எதிரெதிர் பக்கத்தை எடுத்துக்கணும். அந்த மண்ணை அதாவது மூணு டைம் அந்த மாதிரி நம்ம செய்யணும். ஒரு அரை கிலோ அளவு மண் வரும். அதை மஞ்சள் பையில் போட்டு வேளாண் அறிவியல் மையங்களில் மண் பரிசோதனை கூடம் இருக்குது, அங்கே கொடுக்கலாம். இல்லைன்னா வேளாண் இணை இயக்குனர் மையங்களில் மண் பரிசோதனை கூடம் இருக்குது, அங்கே கொடுக்கலாம். அவங்க நீங்கள் கொடுத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிவிட்டு மண் வள அட்டை ஒன்று கொடுப்பாங்க. அதில் என்னென்ன உரங்கள்லாம் நீங்கள் நிலக்கடலைக்கு போடணும் அப்படின்றது எழுதியிருக்கும். அதுபடி நம்ம உரங்களை போட்டால் போதுமானதாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம மகசூல் ரொம்பவே நமக்கு இழந்துரும். இல்லைன்னா நம்ம நிறைய உரங்கள், அதாவது பக்கத்து வயக்காரங்க நிறையா போடுறாங்கன்னு நம்ம நிறையா போடக்கூடாது. அதாவது பயிர்களானது எவ்வளவு எடுத்துக்க முடியுமோ அந்த அளவு தான் எடுத்துக்கும். அதனால் மண்ணை பரிசோதனைப்படி உரம் போடுறது ரொம்பவே அவசியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நுண்ணூட்ட கலவை நுண்ணூட்ட கலவை ஏக்கருக்கு அஞ்சு கிலோ போடணும். அதை பதினஞ்சு கிலோ மணல் கலந்து நம்ம வயலில் விசிறி விடலாம். இல்லைன்னா முப்பது கிலோ தொழு உரம் கலந்து ஒரு மாதம் வச்சிருந்து நம்ம வயலில் போடணும். அதாவது ஒரு மாதம் நம்ம கலந்து வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா அதில் உள்ள சத்துக்கள் பல்மடங்கு பெருகி நம்மளோட நிலக்கடலைக்கு கிடைஞ்சு நல்ல வளர்ச்சி அடைந்து நமக்கு மகசூலை கொடுக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா இலை வழியாகவும் நம்ம செடிகளுக்கு சத்துக்களை கொடுத்தே ஆகணும். ஏன்னா மண்ணில் நம்ம போடுறது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மண்ணோட மண்ணாக கலந்து நிறையா போயிடும், காட்டோட கலந்து நிறையா போயிடும். அதனால சத்துக்களை வந்து இலை வழியாகவும் நம்ம கொடுக்கணும். அதாவது இலையில சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்குது, அது வழியாக இந்த சத்துக்களானது கிடைக்கப்பெறும். அதாவது யூரியா கரைசல், டிஏபி கரைசல், பொட்டாஸ் கரைசல் போன்றவையை வந்து நம்ம இதுக்கு இலை வழியாக பயன்படுத்தலாம். யூரியாலாம் பார்த்தீங்கன்னா உடனே வந்து நம்ம கரைச்சிக்கலாம். டிஏபிலாம் முந்தின நாள் வச்சிருந்து அடுத்த நாள் கரைச்சி நம்ம உபயோகப்படுத்தணும். பொட்டாசை உடனே கரைச்சிக்கலாம். அப்படி நம்ம இல்லாத பட்சத்தில் ஆல் நைன்டீன், அதாவது பத்தொம்போது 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 சொல்லக்கூடிய அதை வந்து நம்ம ஒரு கிலோ எடுத்து தண்ணியில் கரைச்சி அது வந்து உடனே தண்ணியில் கரையும் வண்ணம் இருக்கும். அது தண்ணியில் கரைச்சி நம்ம இலை வழியாக கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா வந்து தலைமணி சாம்பல் சத்துக்களை நம்ம வயலில் போடுறது மட்டும் இல்லாமல் இலை வழியாகவும் கொடுத்தா சத்துக்கள் செடி வந்து நல்லா எடுத்துட்டு மகசூலை கொடுக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா நுண்ணூட்ட சத்துக்கள் தேவைப்படும். அதாவது பயிருக்கு பதினேழு வகையான சத்துக்கள் தேவைப்படும். ஆனால் நம்ம சத்துக்கள் என்னென்னா மூன்றே வகையான சத்துக்கள் தான் கொடுக்குறோம். யூரியா மூலமாக தலை சத்து கொடுக்குறோம், சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் மூலமாக வந்து என்னென்னா மணி சத்து கொடுக்குறோம், பொட்டாஸ் சாம்பல் சத்து கொடுக்குறோம். இந்த மாதிரி மூணு சத்துக்கள் மட்டுமே நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னா செடியானது நல்லா வளர்ச்சி அடைந்து மகசூலை நமக்கு கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் நுண்ணூட்டங்களும் நம்ம கொடுக்கணும். அதாவது கால்சியம், மெக்னீசியம், மாங்கனீசு போன்ற சத்துக்களும் கொடுக்கணும். அதனால தான் நுண்ணூட்ட கலவையே கண்டிப்பாக நம்ம வயல்லையும் போடணும். அது மட்டும் இல்லாமல் இலை வழியாகவும் கொடுக்கணும். அதாவது நிலக்கடலை ரிச் அப்படின்னு சொல்லக்கூடிய வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர்ல வந்து அவங்க பிரத்யேகமாக நிலக்கடலைக்காகவே கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம வயலில் ஏக்கருக்கு ரெண்டு கிலோ எடுத்து இரநூறு லிட்டர் தண்ணீர் கலந்து நம்ம செடிகளுக்கு இலை வழியாக தெளிச்சு விடணும். விவசாயிகள் என்னென்னா ஒரு ஏக்கருக்கு நூறு லிட்டர் தண்ணி தான் தெளிக்கிறாங்க. ஆனால் அப்படி நம்ம அதை தெளிச்சோன்னா நிறைய அதாவது செடிகளான எரிஞ்சு போன வண்ணம் இருக்கும். அதனால கண்டிப்பாக இரநூறு லிட்டரை தண்ணீரை கலந்து தான் நம்ம செடிகளுக்கு இலை வழியாக கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்னென்னா இந்த சாறு உறிஞ்சு பூச்சிகளானது நிலக்கடலையை கொஞ்சம் பாதிக்கக்கூடும். அதுக்காக வேம்பு சார்ந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள், அசாடிராக்சின், வேப்ப எண்ணெய், அதாவது நீம் சீட் கர்னல் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வேம்பு சார்ந்த அதாவது வேப்பங்கொட்டை சாறு கரைசல் போன்றவற்றெல்லாம் நம்ம அதில் வந்து கொடுக்கணும். அதாவது ஒரு ஒரு டேங்குக்கு என்னென்னா நம்ம ஐம்பது மில்லி என்ற வீதம் கலந்து நம்ம இலை வழியாக கொடுத்தோன்னா இந்த சாறு உறிஞ்சு பூச்சிகளை கண்டிப்பாக நம்ம தவிர்த்தரலாம். அதுவே பூஞ்சான நோய்கள் வருது அப்படின்னா இலை புள்ளி நோய் வரும், காலர் அழுகல் அதாவது கழுத்து அழுகல் நோய் வரும். இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனஸ் எல்லாம் ஒரு ஒரு கிலோ எடுத்து மண்ணோடில் அதாவது முப்பது கிலோ தொழு உரம் கலந்து நம்ம வயலில் விசிறி விடலாம். இல்லைன்னா தண்ணியில் கரைச்சி நம்ம விடுறதுக்கு என்ன பண்ணணும்னா ட்ரைகோடர்மா விரிடி நாலு கிராம், சூடோமோனாஸ் பத்து கிராம் எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம செடிகளில் ஸ்ப்ரேயரில் போட்டு அடித்து விட்டோம் அப்படின்னா இந்த பூஞ்சான நோய்களானது வராமல் இருக்கும். இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக கடைபிடிச்சோம்னா நல்ல மகசூலை பெற முடியும். நன்றி.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எம் புனிதவதி அவர்களை பூஜ்ஜியம் எட்டு எட்டு மூன்று எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஏழு இரண்டு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.